உற்சாக குரல்களை எழுப்பும் நேரமாக இருக்கிறது. ஏராளமான சாப்பாட்டுகளுடன் நூறு அடுக்குகள் தளத்திற்கு வரவேற்கிறோம். இது மகிழ்ச்சியும் சில சமயங்களில் சுவை மிக்கதுமாக இருக்கும்.
அரே, எனக்கு K F C கோழி மீன் ரொம்ப பிடிக்கும்.
நான் ஒப்புக்கொள்கிறேன், குறிப்பாக முழு வாளியுடன் இருக்கும்போது. ஆம், நான் எடுத்த வாளியை பாருங்கள். உங்களுடையது இதற்கு சமமாகவே இல்லை. இதோ, உண்மையில் உங்களுக்கு அதிக சிக்கன் உள்ளது. ஹோம். சரி, குறைந்தது எனது சுவை மேம்பட்டதா இருக்கும் என்று பார்ப்போம்.
எப்படி?
வாவ்.
அனைத்து பாருங்கள், K F C யின் பிரடி உண்மையிலேயே சிறப்பாக இருக்கிறது. நண்பர்களே, என்னை சூடான ஆர்வத்துடன் வாழ்த்துங்கள்.
நீங்க ரொம்ப அருவருப்பானவர்.
ஆ, மன்னிக்கவும், எனக்கு செய்ய ஏதுமில்லை. இது மிகுந்த சுவையானது.
ஓ ஓ, உதவி! யாராவது இங்கே வாருங்கள்.
உனக்கு சரியான பாடம். நீ அதை சரியாக செய்வது தெரியாது.
வாவ், நான் கிட்டத்தட்ட மூச்சு திணறியே. நீ எனக்கு உதவவும் இல்லையே. என்னோர் நண்பன். ஆறு எடுத்துட்டு. இல்ல, நாய் காயப்படுத்துறி. அலெக்ஸ், நான் கொடுப்பேன்.
அதை நீ பார்த்தாயா?
விட்டுவிடு. உன் தப்புதான், நீ எனக்கு உதவவில்லையே.
கைஸ், சண்டையை நிறுத்துங்கள். அமைதியாக உண்டு உண்ணட்டும். மண் ருசிகரமா? கோழியின் எலும்புகள் மட்டுமே மீந்துள்ளது.
நான் சில மேலதிக கோழியை பயன்படுத்தலாம். கேசி மனதில் குடியிருப்பதில்லை என்று நம்புகிறேன்.
ஓ, இது ரொம்ப ருசியா இருக்க போகுதுங்கிறதுல எனக்கு உணர்வு இருக்குது.
என்ன? நான் உன்னை சாப்பிடுவேன். செய்தாய். கோழி என்னுடையது.
நான் எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொண்டு வந்து விடுவேன்.
மிக கூடிய நகைச்சுவையாக இருக்கிறது உண்மையிலே.
அது அது என்னுடையது. நான் காயமடைவேன்.
பார்க்க செல்ல வேண்டுமா?
ஓ my God!
யாருக்கு வேண்டும்? ரொம்ப நன்றி.
அவ்வா, எவ்வளவு வேகம்! அவள் மொத்தமாக உணவு மிகுதியாக இருப்பதால் பதறி போயிருக்கிறாள். நான் அவளிடமிருந்து ஒரு துண்டு திருடி விடலாமா? அதை கீழே வை, திருடன். அது என்னோட கோழி. லிலி கோழியை சாப்பிட ஆவலாக இருப்பதால் அவள் சுற்றியுள்ளதை கவனிக்கவில்லை. யார் விரும்பினார்?
முடிவாக இப்போது நான்கு இறக்கைகள் எல்லாம் கிடைத்துவிட்டது. அது நல்லா இருக்கு.
அருமை.
நான் அதனை நக்கினேன்.
பில்லி, நீ சின்னியை கொட்டினாயா?
எல்லாம் சரி என நான் மாறுமை கோருகிறேன்.
நன்றா செய்தாய், பாராட்டுக்கள்.
என் வெள்ளிக்கோழிகளை எல்லாம் சாப்பிட்டு விட்டீர்களா? உங்களுக்கு சற்றும் வெட்கம் இல்லையா? வெள்ளிக்கோழி கயவுகள், திருடன், மிகவும் அருவருக்கமானது. எனக்கு புழுக்கள் பிடிக்காது. இல்லை, அவை மிகவும் அழகாக உள்ளன. அவை சுவையானவை என நம்புகிறேன்.
போனீங்க. லில்லி, நீ தொடங்கு.
நான் என்ன செஞ்சிட்டேன்?
பிங்கோ ஓட்டோ, நான் எங்கே வேலை கிடைக்கும்னு தெரியும்.
நீங்கள் சாப்பிட முடியாவிட்டால் நான் உதவ வேண்டியுள்ளது. உங்கள் வாயை அகலமாக திறக்கவும். ஹா, அது ரெடி. நல்லதா?
அச்சே, இல்ல, அது சடமில்லை. ஆ, கேசி, இது உன் முறை. எனக்கு புழுக்கள் பிடிக்கும். அதாவது அவை மிகவும் அழகாக இருக்கின்றன. நான் அவற்றை அனைத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிடுவேன்.
ருசியாக இருக்கிறது. ஓ, நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு சாப்பிட்ட மிக சிறந்த உணவு இது. ஐ, அருவருப்பாக இருக்கிறது. மறுபடியும் ஆம், இது உண்மையாகவே மிகவும் சிறந்தது. இது ஊறுகிறது. ஏற்கனவே அது உள்ளே இருந்தால் அதுதான் அதிகமாக அருவருப்பானதாக இருக்காது. முழுசாக எனக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் என பாருங்கள். இந்த மாதிரியான புழுக்கள் எனக்கு வேண்டாம். தயவு செய்து. இது நியாயமில்லை. நான் இங்கே வேதனை அனுபவிக்கிறேன். ஆனால் நீ மாம்பழ ஜாம் சாப்பிட போகிறாயா? உண்மையான புழுக்கள் கொண்டு வா. இல்ல, நீ என்ன செய்தாய்? என்ன ஒரு அருவருப்பு. நீதி இழப்பீடாக ஒரு முறை மெர்மெய்டை சாப்பிடுவேன்.
எனக்கு ஸ்பகட்டியோ ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப ருசியாக இருந்தது.
போல் இது.
நிச்சயமாக, ஆனால் அனைவருக்கும் ஏன் அதே வகை உள்ளது?
ஆம், நீண்ட நேரம் உனக்கு ஒரு துண்டு போதும்.
அதிகம் இல்லாதது வருத்தமாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன். அலெக்ஸ், நிதானமா உன்னுடைய வாய்ப்பு.
வாங்க பார்க்கலாம் எவ்வளவு வந்துச்சு.
என்ன? ஆஹா, சில்லுகள் எங்கே? நன்றாகவே இருக்கிறது. இங்கேதான் இருக்கின்றன. என் மீசுவின் மேடையில் நிற்கின்றன.
அவளை ஏன் அவை மீது வைத்து இருக்கிறது?
இனி எதுவும் புரிஞ்சு கொள்ளவில்லை. இப்படி செய்து நான்
ஒவ்வொரு பல் பிசையையும் வேண்டாம்.
ஆ ஆ ஆ.
ஓ, நான் டெனிஷாக இருக்கிறேன். சிப்பை சாப்பிட நேரம்.
சந்தோஷமாக கொடு.
மனிதா, இது
அம்மா விற்கப்பட்டது. நான் இப்போது என்ன சாப்பிட சப்போஸ்?
நான் உன்னை மகிழ்ச்சி அடைய செய்ய எதுவும் இல்லை. ஆனால் எனக்கு சுவையான சிப்ஸ் உள்ளன. ஆச்சரியமாக எவ்வளவு பல உள்ளன. ஆம், நான் இவ்வளவு அதிர்ஷ்டசாலியாக இருப்பேன் என்று கனவிலும் நினைக்கவில்லை.
நாய்.
அற்புதம், நான் விரும்புகிறேன்.
கத்திய சாப்பிடு.
சுயமாக. அலெக்ஸ், இது குறித்து நினைக்க கூட வேண்டாம். நான் அவற்றை எனக்காகவே சாப்பிடுவேன். ஓ, இது மிகவும் நல்லா இருக்கு. மகிழ்ச்சி.
அருமை, எனக்கு இது பிடித்து.
ஆமாம், ஒரு முறையில் எல்லா சிப்ஸ்களையும் சாப்பிடலாம் என்பதை அவர்கள் ஜிராயில்லை.
கற்றுக்கொள்கிறீர்கள் சிறுவர்களே. அண்ணான், என் தொண்டு என் தொண்டு.
நான் அவளை அனுமதிக்கப் போவதில்லை.
நீர் குளிர்ந்தது, ஆனால் குளிர்ந்தது. ஓ, ஆனால் அது ஒரு ஆச்சரியம்.
ஓ, நீ என்ன செய்தாய்?
எல்லாமே நன்னையாய் போய்விட்டது.
இந்த prank ஒருபோதும் பழமையாகாது.
அதுவோ ஒரே விதமான போபோ. நல்லது செய்வீர். உங்கள் கணிப்பு சரியா இருக்கும் என நம்புகிறேன்.
உங்களுக்கு தெரிந்ததா யாருக்கு வெகுவாக இருந்தது? என்னிடம் அந்த மேடையை காணுங்கள்.
ஆனால் முதல்ல நாம் போகலாமா? எனக்கு நிறைய பசிக்குது.
ஓ, கவனமாக. நான் அதை முழுவதும் ரெஃபரியருக்கு போட்டுவிட்டேன்.
வாசனை எவ்வளவு மோசம்!
உணவு சாப்பிடும் போது நீங்கள் மேலும் கவனமாக இருக்க வேண்டும். ருசி இருந்தது. ஆ, எங்கே நம்முடைய கார்கள் சிக்கிக் கொண்டன?
மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது.
என்ன காத்திருக்கிறாய் லில்லி? நீயும் எங்களுடன் கேக் சாப்பிட நேரம் வந்துவிட்டது. ரப்பர்களை எப்படி அகற்றுவது என்று கற்றுக்கொள்வோம். அதேதான். இப்போது நான் உங்களுக்கு செம்மையாக எப்படி சாப்பிடுவது என்பதை கற்பிக்கிறேன்.
தேவைப்பட்டால் செய்.
ஒரு ஃபோர்க் மற்றும் நைஃப் உதவியுடன்.
நீங்கள் வேகமாக இருக்கிறீர்கள். வாவ், இது என் என்னை உதவுங்கள்.
நீங்கள் பார்க்கிறீர்களா?
அதுவே.
வாவ், இது மிகவும் கூல். சுத்தம் பற்றி கவலைப்படல. இதையெல்லாம் சாப்பிட விரும்புகிறேன்.
அவரும் நம்மையும் சாப்பிட போறார். ஒரே சாக்லேட் பார். அவருக்கு மறந்து போயிருக்கலாம்.
உன்னை என்னை தொங்காதே.
அட, நான் நன்றாக உறங்கவில்லை.
எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது.
நீ ஏன் கத்திக்கிட்டுறே? நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அலெக்ஸ், கீட் காட்டுகள் இரையாற்ற உன் பணி.
என்னை களைந்தவுடன் என்ன செய்ய போகிறேன் என்பதை தெரிந்து கொண்டேன். நான் ஒரு கீழ்
நீங்கள் பார்த்த மிகச் சுவாரஸ்யமான விஷயம்.
இதை காணுங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஆனால் அது மட்டுமல்ல. ஓஹோ, இது மிகவும் உயரத்தில் இருக்கிறது. ஆனால் உலகின் மிகப்பெரிய சாக்லேட் கட்டிடத்தை உருவாக்க என்னை அது தடுக்காது.
கேசி, இதுவே அது. மேலே இதை நிவர்த்திக்கலாம்.
நீ என்ன செய்தாய்? நான் ஒரு விஷயம்
மோசமா இருக்கிறாய். அதிலும் அதிகமாக.
சூப்பர். ஓ இல்ல, எனக்கு ஒரு ஹெல்மெட் இல்லை என்றால் அது நிச்சயம் தூரம் சென்றிருக்கும். சரி, அனைவருக்கும் நல்லபடியாக உணவு உண்ணுங்கள்.
நீங்கள் கூட.
பவர் பிராட் சேனலை பின்தொடர்ந்து புதிய சவால்கள் மற்றும் குளிரூட்டும் வீடியோக்களுடன் தொடர்பில் இருங்கள். இங்கே எப்போதும் நல்ல மனநிலை கிடைக்கும்.